ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் உன்னிடம் கேட்பது வெறும் மூன்று நிமிடம்தான். அதை எனக்காக காணிக்கையாக கொடுப்பாயா தங்கமே? அவ்வாறு நீ கொடுக்க நினைத்தால் உனது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போகும். உன் வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயா? கண்டிப்பாக மாறும். நீ சந்தோஷத்தில் இருக்கத்தான் போகின்றாய். அந்த நேரம் உனக்கு நெருங்கி வருகின்றது. அதுவரை பொறுமையோடு காத்திரு தங்கமே. நிச்சயம் உன்னை நான் உச்சத்தை அடைய செய்வேன். என்னுடைய முழுமையான ஆசிர்வாதம் உனக்கு கிடைத்துவிட்டது தங்கமே. அதனால் அந்த அற்புத நிகழ்வின் காரணமாக முன்பு நடக்காதவை இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. முன்பு தடுக்கப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உன் அடுத்த ஆசிர்வாதத்தை பெற நீ பிச்சை எடுக்கவோ கடன் வாங்கவோ அல்லது மன அழுத்தம் கொடுக்கவோ வேண்டியதில்லை. தட்டி போன அனைத்தும் இப்பொழுது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீண்ட நாட்களாக உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன் பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்பொழுது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு தங்கமே, உன் வாயிற் கதவை தட்ட விரைவில் நானே வருவேன். போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு துணையாய் எப்பொழுதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டுமே செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து உன்னை நான் காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நானே வரப்போகின்றேன். உன்னுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய யுக்திகளை கண்டறி தங்கமே. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். சந்தோஷமாக நீ வாழ்வாய் தங்கமே. உன்னை தொடரும் துயரங்கள் அனைத்தும் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே வாழப்போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக.